Hello friends, வாங்க நம்ம எப்படி சிக்கன் கிரேவி மிகவும் டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, சரிங்களா, எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு அரை கிலோ தான்ப்பா கிரேவி வைக்க போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. அடுத்து என்னென்னு பார்க்கலாமா? அடுத்து நெக்ஸ்ட்டு சின்ன பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூடு ஒரு 5-6, கொஞ்சோண்டு சின்ன துண்டு இஞ்சி அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் அளவு. ஓகேங்களா? இது தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை ஒரு வத்தல், 2 தக்காளி இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இது அரை கிலோ சிக்கனை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. சின்ன சின்ன பீஸாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஈஸியாக குயிக்காக எப்படி சிக்கன் குழம்பு செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க கடாயில் அடுப்பில் கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு. இது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஓகேவா? ஒரு ஸ்பூன் சோம்பு. நல்லா பொரியட்டும். நல்லா செவக்க பொரியணும். பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு வத்தல். செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா வதங்கட்டும்ப்பா. கொஞ்சம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா செவக்குது பார்த்தீங்களா? உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும்ப்பா. இது கூட இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன். அரை கிலோ சிக்கனுக்குப்பா அக்கா இப்போ சொல்கிறது ஃபுல்லாக. சரிங்களா? இஞ்சி பூடு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கலாம். அது வதங்குறதுக்கு லைட்டாக தூளுப்பு போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம். நல்லா பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள், எண்ணெய் வதங்கிருச்சு. 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்ச சிக்கனை போட்டுக்கலாம், அரைக்கலாம். நல்லா கழுவி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் மசால் பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா, அதில் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2.5 ஸ்பூன் போட்டுருக்கேன். நல்லா வதங்கட்டும். இது கூட மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் வச்சுருக்கேன், போட்டாச்சு. இதையும் நல்லா வதக்கலாம். வதக்கிலேயே சாப்பிடணும் போல் இருக்கா? எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அப்படின்னா சாப்பிடையில இதையும் நல்லா வதக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியே ஊற்றல ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயே நல்லா தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு. 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். அதில் இருக்க தண்ணி தான், நான் தண்ணியே ஊற்றல ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சிக்கனில் இருந்து அந்த தண்ணி. இதை 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. 20 நிமிஷம்தான்ப்பா. ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம், இப்போ ஒரு நிமிஷம், 20 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு ஹைப்புன்னு இருக்கும், அந்த அதையும் டச் பண்ணி விடுங்க பிடிச்சிருக்கிறவங்க. ஓகேங்களா? ஓகே, பாய் பாய் தங்கம், பாய் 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 பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க, சரிங்களா? புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
சிக்கன் எடுத்தாமிக சுவையா இப்டி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.